Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம சோள தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் வெள்ளை சோளம் சேர்த்துருக்கேன். இதில் அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் இட்லி அரிசி, இதுக்கு அரை டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். நீங்கள் நிறையா போடுறதா இருந்தால் நீங்கள் டேபிள் டாப் கிரைண்டர் இருந்ததுன்னா அதில் அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி. நான் இன்றைக்கி வந்து இஞ்சி வரமிளகாலாம் சேர்த்து அரைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மூணு வரமிளகா, இது கூட நம்ம ஊற வச்சுருந்த சோளம், அரிசி இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இதை ரெண்டு பேட்சாக அரைச்சிருக்கேன். இதை நம்ம நல்லா கலந்துட்டு ஓவர் நைட் ஃபர்மெண்டேஷனுக்கு விட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஃபர்மெண்ட் ஆகிருக்கு, மாவு நல்லா புளிச்சிருக்கு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சூடான தவாவில் நம்ம தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம குக் பண்ணிவிட்டு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் நல்லா ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சோள தோசை தயாராகிடுச்சு. இது மாதிரியும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லாட்டி நல்ல ரோஸ்ட் மாதிரியும் நம்ம செய்யலாம். அப்படியும் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம இஞ்சி வரமிளகாலாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வெறும் தோசை மாவு மாதிரி கூட அரைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான இந்த சோள தோசையை நம்ம கார சட்னியோடு சர்வ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இது வந்து நம்ம சோளத்தில் செஞ்சுருக்கோம்னு தெரியாது, அந்த அளவு ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மார்னிங்கே அரைச்சிங்க அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துலேயே இது புளிச்சிரும். உடனே நீங்கள் ஈவினிங்க்கோ இல்லை நைட்டுக்கோ கூட எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.